பண வரவை அதிகரிக்கும் 10 முக்கிய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் நமக்கு இருந்தால் நம் வீட்டில் பண வரவு வரப்போகிறது என்பதை நாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அறிகுறிகள் என்ன என்பதை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். முதலாவது அறிகுறி, பணம் அல்லது நாணயம் நிறைந்த பர்ஸ் அல்லது கையிலிருந்து கீழே விழுவது. கைப்பிழையாகவோ அல்லது கவனக்குறைவாகவோ பர்ஸ் அல்லது பணப்பையிலிருந்து பணம் கீழே விழுந்தால் அது பணம் மீண்டும் அதிக அளவில் வரப்போவதை குறிக்கும் அறிகுறி என்று சிலர் நம்புகிறார்கள். இரண்டாவது அறிகுறி, சமையல் அறையில் தானியங்கள் நிறைந்து காணப்படுவது. அரிசி, பருப்பு போன்ற முக்கிய தானிய பாத்திரங்கள் எப்போதும் முழுமையாக நிரம்பி இருப்பது உங்கள் வீட்டில் அன்னலட்சுமி நிலைத்திருப்பதையும் நிதிநிலை சீராக இருப்பதையும் வரப்போகும் செழிப்பையும் குறிக்கிறது. மூன்றாவது அறிகுறி, வாசலில் பச்சை துளசி அல்லது வேப்பிலை தோரணம் கட்டுவது தீய சக்திகளை விலக்கி நேர்மறை ஆற்றலையும் பணவரவையும் ஈர்க்கும் ஒரு பாரம்பரிய முறையாகும். நான்காவது அறிகுறி, பல்லி சத்தம் தெற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து கேட்பது. வாஸ்து மற்றும் ஜோதிட நம்பிக்கைகளின்படி பல்லி சத்தம் தென்மேற்கு திசையிலிருந்து கேட்பது செல்வம் வரப்போவதற்கும் வீட்டில் ஸ்பிட்சம் உண்டாவதற்கும் ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. ஐந்தாவது அறிகுறி, உள்ளங்கையில் மச்சம் இருப்பது. பால்மிஸ்ட்ரி சாமுத்திரிகா லட்சணம். ஆண்களுக்கு வலது உள்ளங்கையிலும் பெண்களுக்கு இடது உள்ளங்கையிலும் கைப்பிடிக்குள் மறையும் விதமாக மச்சம் இருப்பது நிலையான செல்வத்தையும் தொடர்ச்சியான பண வரவையும் குறிக்கும் ஒரு லட்சணமாக கருதப்படுகிறது. ஆறாவது அறிகுறி, காலை விழித்தவுடன் முதன் முதலில் பார்ப்பது. காலையில் கண் விழித்ததும் மங்களகரமான பொருட்களை பார்ப்பது. உதாரணமாக ஒரு குழந்தை, ஒரு பஸ்ஸு, கோவில் கோபுரம் அல்லது கண்ணாடி முன் நம் முகத்தை பார்ப்பது நாள் முழுவதும் பணப்புழக்கம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. ஏழாவது அறிகுறி, பசுவின் கழுத்தில் கட்டியிருக்கும் மணியின் ஓசை அல்லது கோவில் மணியோசை தெளிவாய் கேட்பது. வீட்டிலோ அல்லது வீட்டின் சுற்றுப்புறத்திலோ நீங்கள் இருக்கும்போது பசுவின் கழுத்தில் கட்டப்பட்ட மணியோசையோ அல்லது கோவில் மணியோசையோ தெளிவாக கேட்பது தெய்வீக அனுகிரகமும் பணவளம் சேர்வதும் வரப்போவதற்கான உறுதியான அறிகுறியாகும். எட்டாவது அறிகுறி, கண் துடிப்பு. பாரம்பரிய நம்பிக்கை. பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி ஆண்களுக்கு வலது கண் துடிப்பது சில பகுதிகளில் இடது, பெண்களுக்கு இடது கண் துடிப்பது சில பகுதிகளில் வலது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் குறிக்கும் சகுனமாக கருதப்படுகிறது. ஒன்பதாவது அறிகுறி, நல்ல கனவுகள் வருவது. கனவில் வெள்ளை குதிரை, மரம், காளை, பசு அல்லது நீர்நிலைகள், ஆறு, கடல் போன்றவற்றை நிம்மதியாகவும் அழகாகவும் காண்பது உங்கள் வாழ்க்கையில் புதிய நிதி வாய்ப்புகளும் செழிப்பான காலமும் வரப்போவதை குறிக்கும். பத்தாவது அறிகுறி, பச்சை கிளி அல்லது குருவி வீட்டில் கூடு கட்டுவது. கிளியோ அல்லது வேறு ஏதேனும் சுபமான பறவையோ உங்கள் வீட்டில், குறிப்பாக வடகிழக்கு மூலையில் கூடு கட்டினால் அது செல்வ வளம் மற்றும் அமைதி வரப்போவதன் அறிகுறியாகும். இது வீட்டிற்குள் சுப சகுனமும் செழிப்பும் வருவதாக நம்பப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Life Guide Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.